ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஒன்று யோவான் நான்காவது அதிகாரத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த பகுதியிலே தேவனோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியம் வைத்திருக்கிறவர்களுக்கு கிடைக்கக்கூடியதான ஒரு அருமையான எச்சரிக்கை உள்ள ஒரு வாழ்க்கையை குறித்து இங்கே யோவான் கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். முதல் அதிகாரத்திலே தேவனோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியமாய் இருப்பதற்கான நிபந்தனைகளை குறித்து பேசினார். இரண்டாவது அதிகாரத்திலே ஐக்கியத்தின் நடபடிகள், அவர் நடந்தபடியே நாமும் நடக்கிறவர்களாக ஐக்கியம் பெற்றவர்கள் இருக்க வேண்டும் என்று பேசினார். மூன்றாவது அதிகாரத்தில் ஐக்கியத்தினுடைய பண்பு நலன்களை குறித்து கற்றுக் கொடுத்தார். தூய்மையான வாழ்வு, நீதி உள்ள வாழ்வு, சகோதர அன்புள்ள வாழ்வு, குற்றமற்ற இருதயமுள்ள ஒரு வாழ்வு, ஆண்டவரிடத்தில் ஜெபித்து ஆசீர்வாதங்களை பெறுகின்ற வாழ்வு என்று சொல்லி தேவனோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் நம்முடைய ஐக்கியம் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய கேரக்டர்ஸ் இப்படியாக இருக்கும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தார். இப்பொழுது நான்காவது அதிகாரத்தில் ஐக்கியத்தினுடைய எச்சரிக்கை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் பிதாவாகிய தேவனோடும் நம்முடைய ஐக்கியம் இருக்கும் என்று சொன்னால் நாம் நிச்சயமாக ஒரு எச்சரிப்புள்ள ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லுகிறார். முதல் ஆறு வசனங்களே வசனங்களிலே அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவியின் தொடர்பில் என்று சொல்லி கற்றுக் கொடுத்துவிட்டு ஏழாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஓராவது வசனம் வரையிலும் தூய ஆவியானவர் நமக்குள் இருக்கிறதினால் நமக்குள்ளாக கிறிஸ்துவின் அன்பு இருக்கும், கிறிஸ்துவின் அன்பின் மேன்மையை உணர்ந்த ஒரு வாழ்க்கை வாழுவோம் என்று கற்றுக் கொடுக்கிறார். ஒரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் பிதாவாகிய தேவனோடும் இருக்கின்ற ஒரு மனிதனுடைய, ஒரு விசுவாசியினுடைய வாழ்விலே அந்தி கிறிஸ்துவின் ஆவியின் தொடர்பில் ஒரு எச்சரிக்கை உள்ள ஒரு வாழ்க்கையை அவன் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். ஆவியானவரால் நிறைந்த ஒரு அன்பின் ஊற்றை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அன்பின் மேன்மையை உணர்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் என்று இங்கே யோவான் கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவியின் தொடர்பில் அவர் கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் என்ன? பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்த்து தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள் என்று சொல்லுகிறார். அதாவது ரெண்டு டெஸ்ட்டை சொல்லிக் கொடுக்கிறார். அதாவது எல்லா ஆவிகளையும் நீங்கள் நம்பிராதீங்க. தேவனோடும் பிதாவாகிய தேவனோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியம் பெற்றவர்கள் நிச்சயமாக இந்த டெஸ்டை வைத்துக்கொண்டு எது நல்ல ஆவி, எது சத்திய ஆவி, எது வஞ்சகத்தின் ஆவி என்பதை கண்டுகொள்ளலாம் என்று கற்றுக் கொடுக்கிறார். முதல் அந்த டெஸ்ட் சோதனை என்ன?
தேவ ஆவியை நீங்கள் எதினாலே அறியலாம் என்றால், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது. அதாவது மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்து, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவை மகான் என்றோ அல்லது அவர் அந்த கிறிஸ்தவ மதத்தை உண்டாக்கினவர் என்றோ அல்லது கிறிஸ்துவ கிறிஸ்தவர்களுக்கு சொந்தக்காரர் என்றோ, அவர் ஒரு இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய மகான்களைப் போல அவர் மகான் என்றோ சொல்லுகிற ஆவிகளே அந்தி கிறிஸ்துவின் ஆவிகள் தான். பரவாயில்லையே, இவங்க ஆண்டவரை ஒரு மகான்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லி நம்ம ஏமாற்றம் அடைந்து விடக்கூடாது. மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்து, அதாவது தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். பிசாசு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுதே, நீர் தேவனுடைய குமாரன், காலம் வருகிறதற்கு முன்னே எங்களை ஏன் வேதனைப்படுத்த வந்தீர் என்றுதான் சாத்தானே அவன் மகான் என்றோ அல்லது வேற எதையோ காரியங்களை சொல்லி அவன் சொல்லவில்லை. ஆகவே இந்த உலகத்தில் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். தேவனாக, அதாவது திருத்துவத்தினுடைய இரண்டாவது நபராக இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத மனுஷன் அவன் நிச்சயமாக அந்தி கிறிஸ்து. அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது. மாம்சத்தில் வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்து ஒரு கன்னியினுடைய வயிற்றில் பிறந்தவர் என்பதையும் நாம் விசுவாசிக்க வேண்டும். வேதம் அவரை குறித்து சொல்லுகிறதை அப்படியே விசுவாசிக்க வேண்டும். கன்னியின் வயிற்றில் எப்படி பிறக்க முடியும்? இப்படிப்பட்ட காரியங்களை, வேண்டாவாதங்களை பேசுகிறவர்கள் அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவியை பெற்றவர்கள். சத்துருவுக்கு எல்லாமே தெரியும். பரிசுத்த ஆவியானவர் அந்த மரியாளின் மேல் நிழலிட்ட பொழுது அந்த கன்னிகை கர்ப்பவதியாகி குமாரனை பெற்றாள் என்கிறது வேதம் தெளிவாக கூறுகிறது. அவர் இந்த பூமியிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாளிலே அவர் உயிரோடு கூட எழுந்தார். இந்த உலகத்தில் அவருடைய கல்லறை மாத்திரம் திறந்திருக்கிறது. ஆகவே மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டு இந்த உலகத்தில் ஒரு மனிதனாக வாழ்ந்து பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களைப் போல் இருக்கிறது போல அவரும் மாறி இந்த உலகத்தில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட எழுந்தார் என்கிற அந்த மரி மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற ஆவிதான் அது தேவனால் உண்டாயிருக்கிறது. மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல. வருமென்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவி அதுவே. அது இப்பொழுதும் உலகத்தில் இருக்கிறது. அதைத்தான் பவுல் எழுதும் பொழுது அக்கிரமத்தினுடைய ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்து வருகிறது என்று தான் அவர் எழுதுகிறார். அதே போல அதுக்கு அடுத்தபடியாக சொல்றாரு, பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஏன்னா உங்க ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. அவர் இந்த உலகத்தில் பெரியவர், அண்ட சராசரங்களை படைத்தவர், வானத்திலும் பூமியிலும் அவ்வளோ பெரிய ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதுனால, அவரோடு கூட நீங்கள் ஐக்கியம் வச்சிருக்கிறதுனால நீங்கள் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர்கள் பெரியவராக இருக்கிறதுனால இந்த உலகத்தை, இந்த வஞ்சகத்தை நீங்கள் ஜெயித்து வாழ முடியும் என்று இங்கே யோவான் சொல்லுகிறார். ரெண்டாவது சோதனை என்ன சொல்றாரு? நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான் என்று சொல்லுகிறார். அதாவது தேவனால் உண்டானவர்கள் என்று சொன்னால் விசுவாசிகள் எல்லாருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர்கள் புதிய சிருஷ்டியாக மாற்றப்படுகிறார்கள். அவர்கள் பழைய வாழ்க்கை களைந்து போடப்பட்டு புதிய வாழ்க்கை வாழ்கிறார்கள். அதைத்தான் இங்கே தேவனால் உண்டானவர்கள், விசுவாசிகளை தேவன்தான் உருவாக்குகிறார் என்று இங்கே யோவான் சொல்லுகிறார். தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான், தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறதில்லை. அதாவது கீழ்ப்படியாமையின் ஆவி, வஞ்சகத்தின் ஆவி ஒருத்தனுக்குள்ள கிரியை செய்துன்னு சொன்னா அவன் கீழ்ப்படியவே மாட்டான். ஆனால் தேவனோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியம் கொள்ளுகிற எவனும் அவன் கீழ்ப்படுகிறவனாக இருப்பான். ஆகவே கீழ்ப்படிதல் உள்ள ஒரு ஆவி கிரியை செய்கிறது என்று சொன்னால் அது சத்திய ஆவி என்று நாம் அறிந்து கொள்ளலாம். இல்லைன்னா வஞ்சகத்தின் ஆவி என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ரெண்டு சோதனைகள் டெஸ்ட் மூலமாக அறிந்து கொள்ளலாம். மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டு என்னுடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு என் ஆக்கினை தீர்ப்பை அவர் ஏற்றுக்கொண்டு எல்லா காரியங்களையும் சிலுவையில் செய்து முடித்து தன்னுடைய பலி இரத்தத்தின் மூலமாக என்னை பரிசுத்தப்படுத்தினார். எனக்காக உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கும் பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருந்து எனக்காக பரிந்து பேசுகிறார் என்கிற காரியத்தை அறிக்கை பண்ணுகிற எந்த ஒரு ஆவியும் அது பூரண ஆவி, சத்திய ஆவி என்பதை அறிந்து கொள்ளலாம். ரெண்டாவது, செவி கொடுக்கிறவர்களாக அவர்கள் வாழுவார்கள். இதிலே ரெண்டாவது தலைப்பிலே தூய ஆவியானவரை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ளுகிறான். தேவனோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியம் பெறுகிற ஒரு மனுஷன் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறான். அவனுடைய வாழ்க்கையில திரும்ப தொடர்ந்து அந்த ஆவியானவர்னால் என்னென்ன காரியங்கள் உண்டாகிறது என்று சொன்னால், பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அதாவது மனிதர்களுடைய அன்பை குறித்து இங்கே யோவான் எழுதவில்லை. அதாவது நம்முடைய மனைவியை நேசிப்பது, பிள்ளைகளை நேசிப்பது அல்லது கணவனை நேசிப்பது என்று சொல்லி தன்னலமுள்ள ஒரு அன்பை குறித்து பேசவில்லை. நண்பர்களை நேசிப்பது, ஜென்ம அன்பை குறித்து பேசலை. ஆனால் அவர் பேசுகிறது அகாப்பே, அதாவது தெய்வீக அன்பை குறித்து பேசுகிறார். ஆகவே அந்த அன்பை தரக்கூடியவர் தேவன் ஒருவர் தான் தர முடியும் என்று பேசுகிறார். ரோமர் ஐந்து ஐந்தில் பவுல் எழுதும் பொழுது, பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு உங்கள் இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் என்று சொல்லுகிறார். தேவ அன்பை நம்முடைய உள்ளத்தில் தேவனே அவரால் உண்டான அந்த அன்பை பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நமக்குள்ளாக நிறைக்கக்கூடியவராக இருக்கிறார். கிறிஸ்துவின் அன்பின் ஊற்று நம்முடைய இருதயத்திலிருந்து பொங்கி வரக்கூடியதாக அவர் மாற்றுகிறார். அப்படிப்பட்ட அன் தேவனோடும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியமுடையவனுடைய உள்ளத்தில் தன்னலமற்ற ஒரு அன்பு காணப்படும் என்று சொல்லுகிறார். அதாவது ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். மனிதன் இன்றைக்கு அன்பை தெய்வம் என்று சொல்லுகிறான், தலைகீழாக மாற்றி பேசுகிறான். இல்லை, அந்த அன்பை கொடுக்கிறவரே தேவன். அன்பின் உறைவிடமே தேவன்தான். தேவன் அன்பாயிருக்கிறார். அந்த தெய்வீக அன்பு பரிசுத்த ஆவியின் மூலமாக நமக்குள்ள வரும்பொழுது இயேசு கிறிஸ்து எப்படி தன்னுடைய சொந்தமல்லாமல் தன்னுடைய குடும்பம் அல்லாத மற்ற ஜனங்களை பார்க்கும் பொழுது இயேசு ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சுகப்படுத்தினார். மனதுருகி அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறதை கண்டு, இப்படிப்பட்ட ஒரு சுபாவம் நமக்குள்ளாக மற்றவர்கள் மேலே ஒரு கரிசனை, அந்த ஆத்துமாக்கள் மேலே ஒரு அன்பு, மற்றவர்களுடைய பாரங்களின் மேலே ஒரு கண்ணீர், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய ஐக்கியம் தேவனோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. ஆவியானவர் எனக்குள்ளாக அன்பை ஊற்றி இருக்கிறார் என்கிற காரியத்தை புரிந்து கொள்ள முடியும். பதினோராவது வசனத்தில், பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நன்மை நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம். தேவனை ஒருவனும் ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார். அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும். ரெண்டாவது, இந்த அன்பின் மேன்மை என்ன? தேவனோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியம் வரும்பொழுது பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நம்முடைய உள்ளத்தில் அன்பு ஊற்றப்படுத. அப்போ அந்த அன்பு ஊற்றப்படுகிறதை நம்ம எப்படி கண்டுகொள்ள முடியும் அப்படின்னு சொன்னால், தேவன் நமக்குள்ளாக நிலைத்திருக்கிறார். அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும். அதாவது இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் தன்னுடைய அன்பை எப்படி வெளிப்படுத்தினார் என்று சொன்னால், நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது பாவத்தை அறியாத உலகத்திலிருந்து பரலோகத்திலிருந்து வந்த இயேசு இந்த பூமியில் பாவம் தன்னை தொடாத ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து உலகத்தின் அத்தனை மக்களின் பாவங்களையும் சுமந்து தீர்க்கிற ஒரு ஆட்டுக்குட்டியாக கல்வாரி சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்தார். அது அவர் நமக்குள்ளாக வெளிப்படுத்தின ஒரு அன்பு. ஆகவே தம்முடைய ஆவியில் நமக்கு தந்தருளினதினாலே நாம் அவரிலும் நாம் அவர் நம்மிலும் நிலைத்திருக்கிறதை அறிந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த ஒரு தெய்வீக அன்பை நம்முடைய உள்ளத்தில் தேவன் ஊற்றி இருக்கிறபடினால, நமக்கு தன்னலமற்ற ஒரு அன்பு இருக்கிறபடினால, எனக்கு என் குடும்பம் என்னுடைய நண்பர்கள் என்று இல்லாமல் அதை தாண்டி விசுவாச சகோதர சகோதரிகளின் மேலே இருக்கக்கூடிய ஒரு அன்பின் நிமித்தமாக நாம் நினைத்து கொள்ள முடியும், தேவன் எனக்குள்ள நிலைத்திருக்கிறார், நானும் அவருக்குள்ள நிலைத்திருக்கிறேன், அன்பும் நமக்குள்ள பூரணப்பட்டு இருக்குன்னு சொல்லி அவர் சொல்லுகிற காரியங்கள் நமக்குள்ள நடக்குது. பிதாவானவர் குமாரனை உலக இரட்சகராக அனுப்பினார் என்று நாங்கள் கண்டு சாட்சியிடுகிறோம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரனை என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனில் தேவன் நிலைத்திருக்கிறார், அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறான். தேவன் நம்மில் வை வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறான். அன்பின் மேன்மை என்ன? அண்ட சராசரங்களை உண்டாக்கின தேவன் எனக்குள் வாழ்கிறார். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும், ஆண்டவர் வாசம் பண்ணுகிற ஆவி ஆலயம், தேவனுடைய ஆவியானவர் உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் நீங்கள் அறியீர்களா என்று தான் பவுல் கேட்கிறார். ஆகவே தேவனில் நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கை, அவர் என்னில் நிலைத்திருக்கிறார், நான் அவரில் வாழ்கிறேன், அவரில் நிலைத்திருக்கிறேன், அன்பை வெளிப்படுத்துகிறேன் என்கிற காரியங்கள், அந்த அன்பினுடைய மேன்மையை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ரெண்டாவது, இந்த அன்பு எதற்கு உதவுகிறது என்று சொன்னால், நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக. இன்னைக்கு நல்லா படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போச்சுன்னு சொன்னால் அங்கே கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்களை குறித்து பயம் இருக்காது. எந்த கேள்வி கேட்டாலும் நான் சொல்லிவிடுவேன். எக்ஸாமுக்கு போகிறாங்கன்னா எல்லாம் ஆயத்தமாக இருந்தால் தைரியமாக போவாங்க. அதே போல் ஒரு தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடினால ஆண்டவருடைய முகத்தை நம்ம நிச்சயமாக நம்ம அந்த நியாய தீர்ப்பு நாளில் பார்த்து தான் ஆகணும். அந்த நேரத்தில் நாம் தேவனில் நிலைத்திருந்து தேவனும் நம்மில் நிலைத்திருந்து அந்த அன்பு பூர பூரணப்பட்டிருந்தால் நம்ம தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறதே. அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இந்த உலகத்தில் வாழ்கிறோம், இருக்கிறோம் என்று கற்றுக் கொடுக்கிறார். அன்பில் பயம் இல்லை. நியாய தீர்ப்பு நாளில் தைரியமாக போய் நிற்போம். எல்லாரையும் நேசித்தோம். அதாவது பசியாக இருந்தவனை நாங்கள் போஜனம் கொடுத்தோம், ஆகாரம் இல்லாதவனுக்கு கொடுத்தோம், வஸ்திரம் இல்லாதவனை கண்டா வஸ்திரத்தை கொடுத்துட்டோம். அதே போல் அந்நியராக இருந்தவர்களை சேர்த்து கொண்டோம், வியாதியாக இருந்தவங்களை போய் பார்த்தோம், அங்கே காவலில் இருந்தவங்களை விசாரித்தோம். இப்படிப்பட்ட அன்பு, ஒரு தன்னலமற்ற அன்பு எனக்குள்ளே இருந்துருச்சுன்னா எனக்கு பயம் இல்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரப்பட்டவன் அல்ல. ஆண்டவராக Jesus Christ வந்துருமோ, அவரை சந்திக்கணுமோ, அதை சொல்லிடுவாரோ, இதை செஞ்சிருவாரோ, நான் இப்போ நான் பரலோகம் போவேனா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய அன்பில் பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயத்தை நிறைக்கலைன்னு சொல்லி அர்த்தம். ஒரு எச்சரிக்கை உள்ள ஒரு வாழ்க்கை. ஆண்டவரே, உம்மில நிலைத்திருக்கணும், நீங்களும் என்னில் நிலைத்திருக்கணும். உம்முடைய தெய்வீக அன்பை பெற்றவனாய், என்னை மட்டும் நேசிக்கிறவனாய் அல்ல, என் குடும்பத்தையும் என்னை சார்ந்த நண்பர்களை மாத்திரமல்ல, எல்லாரையும் நேசிக்கிற ஒரு அன்பு, அந்த அன்பினால் என் உள்ளம் ஒரு ஊற்றாக மாற்றப்பட வேண்டும் என்கிற ஒரு அந்த காரியத்தை புரிந்து கொண்டு அன்பை பெற்றவன் ஏ தேவனில் நிலைத்திருக்கிறான். ஒரு மேன்மை உள்ள ஒரு வாழ்க்கை. ஊற்றை பெற்றவன் மேன்மையான ஒரு வாழ்க்கையை பெறுகிறான். அவன் நியாய தீர்ப்பு நாளில் தைரியமாக ஆண்டவர்கிட்ட போய் நிற்பான். பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. ஒரு எக்ஸாம்பிளையும் சொல்லி முடிக்கிறார். முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியினால், Jesus Christ முன்னதாகவே நம்மிடத்தில் அன்பு கூர்ந்துட்டாரு, அதனால நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? இருதயமே நம்மளை குற்றவாளியாக தீர்த்துச்சுன்னு சொன்னால் தேவன் அதிலும் மேற்பட்டவராக இருந்து என்று எழுதினது போலதான், நீ சகோதரனை பகைச்சிட்டு பகைச்சிட்டு நான் தேவன்ட்டு அன்பாக இருக்கிறேன், நான் ஆண்டவருடைய பிள்ளை, என்னுடைய ஐக்கியம் பிதாவோடும் உடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறதுன்னு சொன்னால் நீ பொய்யன் என்று சொல்லி இங்கே யோவான் கடிந்து கொள்ளுகிறார். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம். இதுதான் கற்பனை, பிரதான கற்பனை. தேவனிடத்துல முழு இருதயத்தோடு அன்பு கூறணும், அதே போல சக மனிதர்களிடத்துல அன்பு கூறணும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் ஐக்கியத்தினுடைய எச்சரிக்கை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவி எனக்குள்ள கிரியை செய்கிறதா? சத்தியத்தின் ஆவி கிரியை செய்கிறதா? அந்தி கிறிஸ்துவின் ஆவி கிரியை செஞ்சிச்சுன்னா வஞ்சிக்கப்பட்டு விடுவேன். சத்திய ஆவி கிரியை செய்கிறது என்று சொன்னால் மாம்சத்தில் வந்த கிறிஸ்துவை அவர்கள் அறிக்கை பண்ணுகிறவர்களாக இருப்பார்கள், கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருப்பார்கள், அன்பினால் பூரணப்பட்டவர்களாக, தேவன் நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவர்களாக, சகோதரர்களை விசுவாசிகளை நேசிக்கிறவர்களாக வாழ்வார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்குள்ளே இருந்தால் நம்ம தைரியமாக ஆண்டவரை சந்திக்கிற அந்த நியாய தீர்ப்பின் நாளில் அவரை சந்திப்பதற்கு ஆயத்தமாக இருப்போம், தைரியமாக இருப்போம், எதிர்பார்த்து கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.